பாட்டி, என்ன படிச்சுட்டு இருக்க?
ம், இதுவா பிரஸ்னோதர வாகினி
அப்படின்னா
அப்படின்னா கேள்விக்கு பதில்னு அர்த்தம். அதாவது பகவானை எப்படி அடையணுங்கிற கேள்விக்கு இதுல பதில் இருக்கு. இதை யார் எழுதியிருக்கா தெரியுமோ?
யாரு?
பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா எழுதியிருக்கார்.
ஓ ஓகே சரி, முதல்ல என் கேள்விக்கு பதில் சொல்லு.
உன் கேள்விக்கெல்லாம் பகவான் இதுல பதில் எழுதலடா.
பாட்டி, நான் இப்போ கேட்க வந்த கேள்வியே வேற. தாத்தா இப்போ எங்க?
காய் வாங்க கடைக்கு போயிருக்கிறார். நீ எதுக்காக அவரை தேடிட்டு இருக்க?
ஷோ பாட்டி, நம்ம இந்த ஆத்துக்கு வந்து ஒரு வாரம் ஆறதுல ரூம்ல எல்லாம் போட்டது போட்டபடியே இருக்கு.
ஆமா,
அந்த பாக்ஸ்ல இருக்கிற என்னோட புக்ஸ் ஃபைல்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஷெல்ஃபில் அடுக்கி வைக்கலாம்ல. தாத்தா இந்த வேலை எல்லாத்தையும் பண்ணிருக்கலாம்ல. நீ பாரு, உஷாரா உனக்கு வேண்டியது எல்லாத்தையும் கிச்சன் ரூம்ல அழகாக செட் பண்ணிட்ட. நான் என்ன பண்ணுவேன், டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு இருக்கேன்ல, தாத்தா இந்த வேலை எல்லாத்தையும் பார்த்துக்கலாம்ல.
ஏண்டா இதுக்கு போய் ஏன் தாத்தாவை தேடின்னு இருக்கே? இதெல்லாம் நீயே பாத்துக்கப்படாதா? அவருக்கும் வயசாயிடுத்து, அவர் ஏண்டா தொந்தரவு பண்ற?
ம், அதுவும் கரெக்டு தான். அவரையும் ரொம்ப படுத்தக்கூடாது. சரி பாட்டி, நானே இந்த வேலை எல்லாத்தையும் பார்க்குறேன். நீ பாடி.
ஆ, பிரத்யோத்தர வாகினி உனக்கு வராது போடா.
இந்த புக்கோட பேர் என்ன சொன்ன? ஏதோ ஒன்று பாடி. ஷோ பாட்டி, ரங்கநாயகி ஆண்டியோட ஃபோட்டோ நம்ம ஆத்துல நிறைய இருக்கும் போல இருக்கு.
இந்த போட்டோ பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கு, எப்போ எடுத்ததா இருக்கும்? ஆமா, ரங்கநாயகி ஆண்டி பக்கத்துல யார் நிக்கிறது?
அது வந்து
எனக்கு தெரியும்
அது அது யார் தெரியுமா?
தெரியும், ராகவன் அங்கிள். கரெக்டானு பாரு.
ஆமாண்டா, ராகவனே தான்.
ராகவன் அங்கிள் பெரிய தியாகி பாட்டி.
என்னடா சொல்ற?
பாருங்க, போட்டோல தன்னை அழிச்சுன்னு இருக்காரு, மூஞ்சில ஃபங்கஸ் பிடிச்சு போயிருக்கு. ஆமா பாட்டி, இந்த போட்டோ நம்ம பாத்துக்கு எப்படி வந்தது? ஏன் பாட்டி, நம்ம மும்பையில இருக்கும்போது ராகவன் அங்கிள் இந்த போட்டோ கொண்டு வந்து கொடுத்தாரா?
ஆமா ஆமா,
ரொம்ப ரேர் போட்டோ போல இருக்கே. இது எப்படி நீங்க கவனிக்காம வீணாக்கிட்டேல்?
ரொம்ப ரேர் தான், நாங்க தான் கவனிக்காம விட்டுட்டோம்.
சரி சரி, இதையாவது நீ பத்திரமா வச்சுக்கோ. நான் போய் ரூம் நீட் பண்ணிட்டு வந்துடுறேன். ம்.
வையத்து வாழ்வீர்கள் நாளும் நம் பா. என்ன என்ன
ஆ வாரங்க.
என்னன்னா இது? நீ சந்தோஷமா இருந்தாதான் என்னால வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்னு என்கிட்ட சொல்றேள். நீங்க சந்தோஷமா இருந்தாதானே என்னால வாழவே முடியும். அது நீங்க புரிஞ்சுக்க வேண்டாமா?
எதுக்கு ரங்க இப்படி பேஷண்ட் இருக்க? நான் நல்லா தான் இருக்கேன். நீயே ஏதாவது கற்பனை பண்ணிட்டு வீணா உன் மனசை போட்டு குழப்பிக்காத.
சரிண்ணா, நான் குழப்பிக்கல. ஆனா நீங்க எப்பவும் போல கலகலப்பா இருக்கணும், சரியா?
ம்.
என்ன, நம்ம அமுதனை நினைச்சாலே எனக்கு கொஞ்சம் கவலையாதான் இருக்குண்ணா.
ம்
இவ்ளோ பெரிய பையன் ஆயிட்டான், அவனுக்கு விவரமே பத்தல. யாரு என்ன ஒரு கணிப்பு ஒண்ணுமே தெரியல அவனுக்கு. என்ன பண்ண போறானோ? யார பார்த்தாலும் கோவம், அப்படியே எரிஞ்சு விழுந்து திட்ட வேண்டியது. ஆனா இந்த கோதை இருக்கா பாருங்க, ஐயோ அவன் மகா சுட்டி. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ள ஒரு ஆளையே கணிச்சு விடுறா. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, அந்த ராமன்னு ஒரு பையன் நம்மாத்துக்கு வந்தானே, அதானேனா பம்பாயில இருந்து அந்த ஆ ஆர்ஜே ராமன் நம்மாத்துக்கு வந்தான் இல்லையா, கோதை அவன் கூட கார்ல ஆத்துக்கு வந்திருக்கா. இத அமுதம் பாத்துட்டான், அவளை கண்ணா அபினான்னு திட்டிருக்கான். யாருக்கிட்ட என்ன பேசுறதுன்னு அவனுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்கிறதுண்ணா. கோதை மேலையாவது நம்பிக்கை வைக்க வேண்டாமா? அவ யார் கூடன்னா அவ கூட வருவளா? அவன் நல்ல பையன்தான், அவனை கண்டாலே இவனுக்கு பிடிக்க மாட்டேங்கிறது. எனக்கு எனக்கு ஒண்ணு தோன்றதுண்ணா, இந்த பையன் ராமன் இருக்கானே, அவனை நம்ம அமுதம் கூட ஃப்ரெண்டு பிடிச்சு வச்சா என்ன? ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுத்தி பார்க்கலாமே. நீங்க என்ன சொல்றீங்க?
ஆ சரி ரங்கம்.
என்னன்னா நான் சொன்னது ஏதாவது காதுல விழுந்ததா உங்களுக்கு?
ஆ
ஒரு நிமிஷம் இருங்க, பால் எடுத்துன்னு வரேன்.
ஆ.
Hello, Kothai here.
Kothai, நான் கும்பகோணத்துலேருந்து தேசிகாச்சாரி பேசுகிறேம்மா.
ஆ மாமா நமஸ்காரம். எப்படி இருக்கேள்? அங்க எல்லாரும் சௌக்கியமா?
இங்கே எல்லாரும் சௌக்கியம்தான். சாராவுக்கு வேலைக்கு ஆர்டர் வந்திருக்கு. அதை உங்கள்கிட்ட சொல்லாங்கிறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன்.
ரொம்ப சந்தோஷம் மாமா. அவ இங்க என்னைக்கு புறப்பட்டு வரப்போறா?
நாளைக்கு புறப்படலான்னு இருக்கா. கூட என் அக்காவையும் அனுப்பலான்னு இருக்கேன். ஆனால் அவள் எங்கே தங்குவா அதுதான் தெரியல.
மாமா நீங்க ஏன் கவலைப்படுறேள்? அவள ஒரு நல்ல வீடா பார்த்து தங்க வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. அது சரி, நீங்களும் இங்க எப்போ வரப்போறேள்?
வரணும், ஆனால் உப்புளியப்பனை விட்டுட்டு எப்படி வர்றதுன்னு தெரியல. அதுக்கு மனசை பக்குவப்படுத்திக்க வேண்டியிருக்கு. கொஞ்சம் நாள் ஆகும். ஆ அது வரைக்கும் சாராவை உன் பொறுப்பில் விட்டு வைக்கிறேன்.
மாமா அது என்னோட பொறுப்பு மட்டும் இல்ல, என்னோட கடமையும் கூட. அவ நாளைக்கு எந்த பஸ்ல புறப்பட்டு வராங்கிறத எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. நான் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் போய் அவளை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
கோதை, நீ சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. நான் எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல.
என் குடும்பமே உனக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்குமா. அந்த கடனை நான் எப்போ எப்படி நான் திருப்பி அடைக்க போறேன்னு எனக்கு தெரியல.
என்ன மாமா நீங்க என்னென்னவோ பேசுறேன். நான் என்ன உங்களுக்கு அந்நியப்பட்டவளா போயிட்டேனா? அத்தைக்கும் மாமிக்கும் என் நமஸ்காரத்தை சொல்லுங்க. லக்ஷ்மியும் சாராவையும் கூட ரொம்ப விசாரிச்சதா சொல்லுங்க.
ஆகட்டும்மா, பெருமாள் உனக்கு எந்த குறையும் இல்லாமல் பார்த்துப்பார். நான் வச்சிட்டுமா?
சரி மாமா.
ஆ.
நேத்து போனிய படம் அது நல்லா இருந்ததா?
ஆ நல்லா இருந்ததுடி.
ஹாய்.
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 என்ன இருந்தாலும் சாரா அதிர்ஷ்டக்காரி தாண்டி. நாம கூட தான் கேம்பஸ் இன்டர்வியூல கலந்துக்கிட்டோம். ஆனா நாம செலக்ட் ஆகல, சாரா செலக்ட் ஆயிட்டா. இப்ப அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கூட அனுப்பிட்டாங்களாண்டி.
உனக்கு எப்படி தெரியும்? சாரா சொன்னாலா?
இல்ல, சாராக்கு ஆர்டர் அனுப்பியிருக்கிறதா அந்த கம்பெனில இருந்து காலேஜுக்கு இன்டிமேஷன் வந்திருக்கு. நம்ம பிரின்சிபால் மேடம் தாண்டி சொன்னாங்க.
இதோ சாராவே வராளே.
என்னடி இது, அவ முகத்துல வேலை கிடைச்ச சந்தோஷத்தையே காணோம்.
அப்படியா?
ஒருவேளை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கலையோ?
அப்படிதான் நினைக்கிறேன்.
Hi.
Hi hi, congratulations.
Hi,
Thank you thank you
congrats.
Congrats.
thank you.
ஏண்டி வேலை கிடைச்ச விஷயத்தை எங்க கிட்ட சொல்லல? பிரின்சிபல் மேடம் சொல்லிதான் எங்களுக்கே தெரியும்.
எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இன்னைக்கு தான் வந்தது. உங்ககிட்ட சொல்ல தான் வந்தேன்.
ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே உனக்கு நல்ல வேலை கிடைச்சிருக்கு. எங்களுக்கெல்லாம் ட்ரீட் கிடையாதா?
சாரி, இந்தா.
Thank you.
என்னடி நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை கிடைச்சிருக்கு, நாலு நாள் சாக்லேட் கொடுத்து ஏமாத்துற?
அதானே, இங்க பாரு, நல்ல ஹோட்டலா பார்த்து இன்னைக்கு எங்களுக்கு ட்ரீட் கொடுக்கற.
என்னடி ஆச்சு?
சாரிடி, உங்களுக்கு ட்ரீட் கொடுக்கணும்னு எனக்கு ஆசைதான், ஆனா அதுக்கு வசதி இல்லை. ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி வாங்கின உடனே ஒரு நாள் லீவ் போட்டுட்டு இங்க வந்து நீங்க கேட்ட ட்ரீட் எல்லாம் நான் கொடுக்குறேன். ஓகே?
பொடி இவளே, ஃபேமிலியோட சென்னையில போய் செட்டில் ஆக போறேன், எங்களுக்கு இங்க வந்து ட்ரீட் கொடுக்க போறியா?
இல்லடி, என் ஃபேமிலி இங்கேருந்து சென்னையில வந்து செட்டில் ஆகிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும்னு எங்க அப்பா சொல்லிட்டாரு.
அடி சக்கா, உன் பாடு கொண்டாட்டம் தான். எந்த தொந்தரவும் இல்லாம சுதந்திரமா ஜாலியா மெட்ராஸ்ல சுத்தலாம்.
அதெல்லாம் முடியாது, என் கூட என் அத்தையை அனுப்புறதா எங்க அப்பா சொல்லிட்டாரு.
சரிதான், இது பூனைய மடியில கட்டிக்கிட்டு சகுனம் பார்த்த கதையா இருக்கு. மெட்ராஸ்க்கு போனாலும் உனக்கு நிம்மதி இல்லைன்னு சொல்லு.
ஆமாண்டி, என் தலையெழுத்து அப்படி. சரி, நான் பிரின்சிபலை பார்த்து thanks சொல்லிட்டு கிளம்புறேன்.
சாரா, உனக்கு வேலை கிடைச்சதை நினைச்சு சந்தோஷப்படுறதா இல்ல உன் அத்தை உன் கூட வரதை நினைச்சு வருத்தப்படுறதானே தெரியலடி. Anyhow, best of luck Sara.
Thank you. சரி, நான் வரேன்.
ம், ஓகேடி.
சரி வாங்கடி போலாம்.
ம், போலாம்.
விஜயா, குடிக்க கொஞ்சம் ஜலம் கொண்டாம்மா.
ஆ, இத கொண்டு வரேன்னா.
என்ன தேசிகா, கோதைக்கு போன் பண்ணியா?
ஆ, ஃபோன் பண்ணேன். அத்தை எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா, நான் ரொம்ப கேட்டதா சொல்லுங்கோ அப்படின்னு சொன்னான்.
ம், நீ சொல்றத பார்த்தாலே அவ எதுவும் விசாரிக்கலன்னு நன்னா தெரியறது. வர வர உனக்கும் இளக்காரமா போயிட்டேன்.
இலக்காரம் இல்லக்கா, எப்படியா இருந்தாலும் நீ கேட்கத்தான் போற. அவ என்னை பத்தி விசாரிச்சாளான்னு அதுக்கு முன்னாடி நான் முந்தினேன், அவ்வளவுதான். ஆமா கொண்டா.
இந்தாங்க அண்ணா. கோதைக்கு ஃபோன் பண்ண போனல, என்ன சொன்னா?
இததான் நானும் கேட்டேன், என்ன இளக்காரமா பேசினா. இப்ப நீ கேளு, என்ன சொல்றான் பாப்போம்.
நான் என்ன சொல்ல போறேன், நான் என்ன பேசுறேனோ அதை தான் சொல்ல போறேன். ஃபோன் பண்ணேன், அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் ஃபோன் பண்ண உடனே நீங்க எல்லாரும் ஷாருவை கூட்டின்னு வந்துருங்க, உங்களுக்கு சென்னையில் என்னென்ன வசதி எல்லாம் வேணுமோ அதெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணித்தரேன்னு சொன்னான். நான் சொன்னேன், எல்லாரும் வர்றது சாத்தியம் இல்லைம்மா, அதை பின்னால் யோசிக்கிறோம், இப்போதைக்கு அக்கா கூட வருவா அப்படின்னு சொன்னேன்.
ஏய் ஆடுகாலி நில்லடி, இத்தனை பேர் உட்காந்து பேசிட்டு இருக்கோம், நடுப்புற ஜலம் குடிக்கிற ஜலம் இருக்கு, நீ பாட்டுக்கு குதிரை மாதிரி தாவி தாவி ஓடின்னு இருக்க.
என்ன
சும்மா இரு.
பேசாம இரு, உன்னை நம்பி தானே அவளை மெட்ராஸுக்கு அனுப்புறேன், நீ தானே அவ கூட போற. இங்கேயே இவ்வளோ சண்டை போட்டேன்னா அங்கே போய் எவ்வளோ சண்டை போடுவே நீ?
இல்ல இல்ல பாத்துக்கிறேன்.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
ஏண்டி பார்த்து வரப்படாதா?
ம்,
சரி, உன் சிநேகிதிகளும் சொல்லிட்டியோனோ?
எல்லாரையும் பார்க்க முடியல, கொஞ்சம் பேர் தான் பார்த்தேன்.
எல்லாம் போரும் போரும், பார்த்த வரைக்கும் போரும். எல்லாரையும் என்ன பார்க்க வேண்டியிருக்கு.
ஆரம்பிச்சிட்டியா மறுபடியும்?
சரி நாராயணா.
ம். அப்புறம் கோதைகிட்ட நான் சொன்னேன், அக்கா தான் கூட வரான்னு. நீ அவ கூட போற இல்லையா?
ம்,
உன் மூட்டை முடிச்செல்லாம் ரெடி பண்ணு சீக்கிரம்.
எனக்கு என்னடா இருக்கு, மூட்டையும் முடிச்சோம், ரெண்டு புடவை ஒரு ஜபமாலையும் தானே, எத்தனை நேரம் ஆ போறது? சரி, நான் கடைசியா ஒரு தடவை உப்புலியப்பனை சேவிச்சுட்டு வந்துடுறேன்.
இது என்ன கடைசியான அஜ்ஞானமா சொல்ற? கடைசியாங்கிற வார்த்தையே சொல்லக்கூடாது. இங்கிருந்து உப்பிலியப்ப அனுப்பி வைக்கிறார், அங்க பார்த்தசாரதி கூப்பிடுறார் அப்படின்னு நினைச்சுக்கணும், புரிஞ்சுதா? ஆமா. அப்புறம் இவ உன் ஃப்ரெண்டு, அவ பேர் என்ன? காந்தா.
இல்லண்ணா, சாந்தா.
சாந்தாவா? அவள்கிட்ட சொல்லிண்டியா?
ஆ சொல்லிட்டேன், பேசினேன்.
ஏய் சும்மா இருங்கோ.
அவளும் அடுத்த மாசம் சென்னைக்கு வராளா?
போச்சு போ, அவளும் சென்னைக்கு வராளா? நீங்க ரெண்டு பேரும் இங்க இருந்தாலே ஊரு சரிப்பட்டு வராது, அங்க போனா மெட்ராஸே உங்கள்கிட்ட மாட்டின்னு முழிக்க போகுது.
ம்,
சரி, ஜலம் குடிக்கிறியா?
வேண்டாம், நிரம்பி இருக்கு.
சரி இருக்கட்டும்.
அம்மா,
என்ன மானெல்லாம் ஒண்ணு இருண்டுண்டெல்லாம் இல்லையே. மழை மழை வர மாதிரி இருக்கு, ஆனா பார்த்தாலும் தெரியல.
என்ன திடீர்னு வானிலை ஆராய்ச்சியில ஈடுபட்டிருக்க?
ஒண்ணு இல்லம்மா, என் கண்மணிகள் இன்னைக்கு ரெண்டும் மடமடான்னு ஆபீஸ்ல இருந்து வந்துருத்தே. மழை கிழ புயல் ஏதாவது வரப்போறதான்னு பாத்துட்டு இருக்கேன்.
ரொம்ப கிண்டல் பண்ணாதம்மா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், உள்ள வா.
ம், என்னடி விஷயம்?
அமுதனும் வந்துட்டான்னு சொன்னல, ரெண்டு பேர்கிட்ட சேர்த்து சொல்றேன், உள்ள வா.
சரி வரேன், இதோ குழாவை மூடிட்டு வரேன் போ.
ஆ அமுதண்ணா, அமுதண்ணா,
என்னடி,
கொஞ்சம் கீழே வாயேன்,
என்ன விஷயம் சொல்லு.
கொஞ்சம் கீழே வாயேன் சொல்றேன்.
சரி, இதோ வரேன்.
கொஞ்சம் இரு, அம்மாவும் வந்துட்டோம்.
சரி வாமா, உக்காரு.
என்னடி சொல்லு,
ம், ஆக்சுவலி இன்னைக்கு நான் ஆஃபீஸ்ல இருக்கிறச்ச எனக்கு அத்தின் பேர் ஃபோன் பண்ணியிருந்தார்.
என்னடி சொன்னார்?
அம்மா, ஏமா அத்தின் பேர் பேர் சொன்னாலே நடுங்குற?
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.